அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ மீன் பொரிக்க போகிறோம். இது அதிசயமாக அப்படின்னு கேட்காதீங்க. வேறு நம்ம என் ஸ்டைலில் நான் பொரிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன். இப்போ நம்ம புதினா மல்லி போட்டுக்கலாம். இது உடம்புக்கு, நான் இதே சொல்லிக்கிட்டே இருக்கேன், இது வந்து ஹெல்த்தியான மசாலாங்க. நம்ம ஃபிஷ்ஷு ஒரே மாதிரி தானே நம்ம எப்போதும் ரெடி பண்ணி சாப்பிட்றோம். இப்போ இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கவுச்சி தெரியாது, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போட மறந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன், அதில் இடம் பத்தலை, அதனால் கொஞ்சம் மிக்சியில் ஓட விட்டுட்டு மறுபடியும் வெங்காயத்தை போட்டு அரைச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மீன் கழுவி ரெடியாக இருக்குது, சுத்தம் பண்ணி அதில் வந்து இந்த மசாலாவை கொட்டிக்குவோம். உங்களுக்கு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா அதிகமாக போட்டுக்கோங்க. ரெட் சில்லி வந்து ஆப்ஷனல் தான், அதாவது மிளகாய் தூள் வந்து நமக்கு ஆப்ஷனல் தான். மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், மிளகாய் தூள் போட்டிருக்கேன், நம்ம அரைச்ச மசாலா போட்டிருக்கோம். அதாவது தானியமாக என்னடி இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கோம், புதினா மல்லி போட்டிருக்கோம், லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம மசாலா போட்டு கிளறி நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு தவாவை வச்சு மீன் பொரிச்சாகுது. இந்த மீன் மசாலாங்க ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ஃபேவரட்டு பொரியல், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, பசங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுங்க. இது ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு டேஸ்ட்டும் வேறு மாதிரி நல்லா இருக்கும். நம்ம வெறும் இஞ்சி பூண்டு போட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி புதினா மல்லி இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு பொரிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸு அல்டிமேட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், அடிப்பொலி தாங்க இது. இதே போல் நீங்களாம் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதே மாதிரி போடுறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் ரெட் சில்லி நான் போட்டிருக்கேன், உங்களுக்கெல்லாம் ஆப்ஷனல் தான் அது, வேணால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் க்ரீன் சில்லி மட்டும் போட்டுக்கோங்க. நான் ஏன்டா க்ரீன் சில்லி ரொம்ப கம்மி பண்ணி போட்டுட்டேன், அதனால் வந்து நான் ரெட் சில்லி போட்டேன். அது விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகா மட்டுமே போதும், க்ரீன் சில்லி மட்டும் போதும். இது க்ரீன் சில்லி ஃபிஷ் கறி தான் நல்லாயிருக்கும். ரொம்ப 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 டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கிறதும் ஒன்று தான் சொல்கிறீங்களா? எனக்கு எல்லாமே புரியுது, திரும்ப திரும்ப அதே தான் பேச வேண்டியதாக இருக்குது. இந்த மீன் மசாலா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன்.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ரெடி ஆயிடுச்சு மீன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். மீண்டும் வேறு வேறு புது புது சமையலில் சந்திப்போம்.